Praise the Lord. இந்த ஆறாவது நாள் சிலுவை தியானத்துக்கு உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். தெய்வீக சுகத்தை பற்றி நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நீங்கள் என்னோடு இணைந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். ஒருவேளை இதுதான் முதல் முறை இந்த சேனலை, இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய போதனைகள் உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாகும். உங்களை விடுதலையாக்குகிற சத்தியத்தையும் கேட்கிறதற்கு அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா, கமெண்ட் பண்ணீங்கன்னா, ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். இந்த வார்த்தையை கேட்டு நிறைய பேர் விடுதலை ஆகிறதற்கு நீங்கள் ஒரு பெரிய ஊழியத்தை செய்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இந்த நாற்பது நாட்களும் தெய்வீக சுகத்தை பற்றி நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, எதை நம்ம கேட்கிறோமோ அது நம்முடைய மனதை பாதிக்கிறது. நல்லா சந்தோஷமா இருக்கும்போது ஒரு துக்க செய்தி வந்துச்சுன்னா அது அந்த சூழலையே பாதிக்கிறது, நம்முடைய மனதையும் பாதிக்கிறது. அதே போல துக்கத்தில் இருக்கிற நமக்கு ஒரு நற்செய்தி வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மனநிலையில ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருது. பாருங்க, சந்தோஷம் தான் நமக்கு பலனாகவும் மாறுகிறது. இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட நற்செய்தியை, சுகத்தை பற்றிய செய்தியை தொடர்ந்து நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால, அதையே தியானிக்கிறதுனால உங்கள் மனதுல மிகப்பெரிய விசுவாசம் அதிகரிக்கும். அது தெய்வீக சுகத்தை உங்கள் சரீரங்களில் கொண்டு வரும். அதனால இதுவே நான் ஏற்கனவே சொன்னது போல, நீங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, அதை தியானிக்கிறவர்களாக மாறுங்கள். உங்கள் கற்பனையை பயன்படுத்தி அதை உங்கள் வாழ்க்கையில நிஜமாக்க பழகுங்கள். பாருங்க, எது ஒன்றும் முதல்ல நம்முடைய மனதுல நிஜமானாதான் நம்முடைய சரீரத்துல அது நிஜமாகும். நம்ம வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்களை இப்ப பாருங்க, ஒரு வீடு கட்டியிருக்கிறோம் அப்படின்னா வீடு எடுத்தோன்னா கட்டல. வீடு கட்டலான்றது முதல்ல நம்முடைய மனதுல நிஜமா இருந்தது. நம்மால முடியும், நம்ம கட்டலாம், இப்படி நம்மால இந்த இடத்துல இப்படி ஒரு வீட்டை கட்ட முடியும். நம்ம மைண்ட்ல கன்வின்ஸ் ஆனாதான் நம்ம நிஜத்துல அதை கொண்டு வர முடிந்தது. அதை போல நீங்கள் முதல்ல எங்க சம்மதிக்கணும்னா உங்களுடைய சுகத்தை உங்களுடைய மனதுல நீங்க சம்மதிக்கணும். நான் சுகமாவேன், தேவன் என்னை சுகப்படுத்த விரும்புகிறார், நான் சுகமாக முடியும், இந்த வியாதி என்னை விட்டு விலகும் என்று உங்களுடைய மனதுல நீங்க சம்மதிக்கும் போது அது நிச்சயமாக உங்க சரீரத்துல வெளிப்பட்டுரும். அதனால இந்த வார்த்தைகளை தினமும் நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த காலையில நீங்க கேட்கறதோட நிறுத்திடாம நாள் முழுவதும் இதுவே உங்கள் தியானமாக அமையட்டும். இதுவே உங்கள் மனதுல ஓடிக்கொண்டே இருக்கட்டும். கேட்கிற வசனங்களை தொடர்ந்து தியானிங்கள். இந்த நாளிலும் நீங்களும் நானும் ஏன் சுகத்தை எதிர்பார்க்க வேண்டும்? பாருங்க, முதல்ல வியாதிக்கு ஆயிரம் காரணம் சொல்றோம். சுகத்துக்கான காரணம் என்ன?
Why I should expect healing? சுகத்தை நான் ஏன் எதிர்பார்க்கலாம்? சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியுமா? சுகத்தை நான் அனும அனு அனுபவிக்க முடியுமா? இதை முதல் இதுல முதல்ல நம்ம கன்வின்ஸ் ஆகணும். என்னுடைய சுகத்துக்காக ஒருவர் கிரயம் செலுத்தி இருக்கிறார், என்னை சுகப்படுத்துகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், தேவன் சுகமாக்குகிறவராக இருக்கிறார். இந்த காரணங்களை எல்லாம் நான் ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட பேசிட்டு வரேன். இன்றைக்கும் ஒரு காரணத்தை சொல்ல போறேன். நீங்களும் நானும் தைரியமா சுகத்தை எதிர்பார்க்க போறோம், ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க போறோம். அது என்ன வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்தையும் பதினெட்டாம் வசனத்தையும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இயேசு இந்த பூமியில வந்து தன்னுடைய ஊழியத்தை முடித்து மரித்து உயிரோடு எழுந்து பரமேறி பிதாவினிடத்தில் போவதற்கு முன்பாக பேசின வார்த்தைகள். இயேசு தன்னை விசுவாசித்தவர்களையும் தன்னை பின்பற்றி வந்தவர்களையும் பார்த்து ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. தெளிவாக இது ஒரு விசுவாசியின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. இது ஒரு ஊழியரின் அடையாளமாகவோ தீர்க்கதரிசியின் அடையாளமாகவோ அப்போஸ்தலனின் அடையாளமாகவோ சொல்லப்படவில்லை. சாதாரணமானவர்கள் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், அவர்களுடைய அடையாளம் என்ன? What is the identity? What is the identity of a believer? நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம். ஒரு விசுவாசி எப்படி அறிந்து கொள்ளலாம்? அடையாளம் என்பது அவர்களை அடையாளம் கண்டு கொள்வது. இப்ப நான் ஒருவரை அனுப்பி பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் கூட்டிட்டு வாங்கன்னா நான் அவங்களுக்கு அடையாளத்தை சொல்லணும். அவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க, இந்த கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க, கையில இந்த கலர் பேக் வச்சிருப்பாங்க, அவங்கள தான் நான் கூட்டிட்டு வர சொல்றேன், கூட்டிட்டு வாங்கன்னா இதுவெல்லாம் அடையாளம். அப்ப அங்க போகிறவர்கள் அந்த அடையாளத்தை தேடுவார்கள். யார் அந்த கலர் ஷர்ட் போட்டிருக்கா, யார் அந்த கலர்ல பேக் வச்சிருக்கா, யார் கண்ணாடி போட்டிருக்கா. அப்ப அந்த அடையாளம் இருந்துச்சுன்னா அவங்கள போய் கூட்டிட்டு வரான். இப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, என்ன நீ விசுவாசிக்கிறியா, உனக்கு நான் சில அடையாளங்களை சொல்றேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள். பாருங்க, விசுவாசிக்கிறவர்கள் பிசாசுகளை துரத்திடுவாங்களாம். இன்னைக்கு இயேசுவை விசுவாசிக்கிற நாமே பிசாசை பார்த்து பயப்படக்கூடாது, பிசாசுகளை துரத்தணும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு பாருங்க. இயேசு எவ்வளோ பெரிய நம்பிக்கையோட சொல்லி இருக்கிறார், என்ன விசுவாசிக்கிறியா, நீ போய் கையை வையே, நீ வியாதியஸ்தர்கள் மேல கையை வச்சா அவங்க சுகமாயிருவாங்க. அப்படின்னா இன்னைக்கு நீங்களும் நானும் சுகத்தை எதிர்பார்க்கணும். ஏன் தெரியுமா? என் கையை வச்சா மற்றவர்களே சுகமாவார்கள்னு சொல்லும்போது நான் சுகமாக முடியாதா? நான் ஏன் அந்த சுகத்தை எதிர்பார்க்க கூடாது? என்னிலிருந்து தான் அந்த சுகமே புறப்படுகிறது. விசுவாசிக்கிறவர்கள் மூலமாய் நடக்கும் அடையாளங்கள்.
இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் விசுவாசிகள். நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க விசுவாசிகள்னா உங்களை இயேசு நம்புகிறார், நீங்கள் மற்றவர்களை சுகமாக்குவீர்கள் என்று. உங்களுடைய கரங்கள்ல கர்த்தர் வல்லமையை வைத்திருக்கிறார். உங்களுக்குள்ள சுகமாக்குகிறவர் குடியிருக்கிறார். உங்கள் கரங்களை வைத்தால் அவர்கள் சொஸ்தமாய் விடுவார்கள். பாருங்க, இயேசு சீஷர்களை ஊழியத்திற்கு அனுப்பும் போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். பிரசங்கித்து விட்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் தெரியுமா? பிசாசுகளை துரத்துங்கள், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள் என்று சொல்லுகிறார். குஷ்டரோகிகளை சுத்தமாக்குங்கள். It was a command. சீஷர்களுக்கு இயேசு கொடுத்த கட்டளை வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கள். அப்போ அவருடைய விசுவாசிகளாகட்டும், சீஷர்களாகட்டும், அவருடைய பிள்ளைகளாகட்டும், இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஊழியத்தில் ஒரு ஊழியம் என்னவென்றால் வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிற ஊழியம். இப்போ என்னை கொண்டு கர்த்தர் மற்றவர்களை சுகமாக்க விரும்புகிறார் என்றால், சுகமாக்க முடியும் என்றால் ஏன் நான் சுகமாக முடியாது? இது உங்கள் தியானமாய் மாறட்டும். யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்களுடைய நண்பர் வீட்டுக்கு போறீங்க, நீங்கள் ஒரு உறவினர் வீட்டுக்கு போறீங்க, அங்க ஒருத்தர் வியாதியா இருக்கிறாங்க, பலவீனமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கை கொடுக்குறீங்க, அவங்க சுகமாயிட்டா அப்படி இருக்கும். பேதுருவினுடைய மாமி ஜுரமா இருந்த போது இயேசு அவருடைய வீட்டுக்கு போகிறார், கரத்தை பிடித்தார், ஜுரம் சரியாகிவிட்டது, உடனே அவள் பணிவிடை செய்தாள் என்று வாசிக்கிறோம். அவரிலிருந்த ஜீவன் சுகமளிக்கிற வல்லமை பேதுருவனுடைய மாமியை சுகமாக்குகிறது. இன்றைக்கு அதை போலவே விசுவாசிக்கிற நம்மை பார்த்து இயேசு சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவர்களால் இந்த அடையாளம்லாம் நடக்கும் பாருங்க. விசுவாசிக்கிறவர்கள் அவர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இதை எதிர்பார்க்க சொல்றார். ஸ்விட்ச் போட்டா ஃபேன் ஓடும், எதிர்பார்க்கிறோம். ஸ்விட்ச் போட்டா ஃபேன். இது மாதிரி நம்மளை இயேசு நம்புறாரு, நம்மளால முடியும்னு சொல்றாரு. நம்மளுக்குள்ள அந்த அதிகாரத்தை, வல்லமை, அந்த ஜீவனை வச்சுட்டு சொல்றாரு, நீங்க போய் கையை வைங்க, சுகமாவாங்க. அப்போ ஒரு தேவ புள்ளை எப்படி எதிர்பார்க்க வேண்டும்? நாம் என்ன எதிர்பார்க்க வேணும்னா, வியாதியா இருக்கிறாங்களா, இந்த வசனங்களெல்லாம் படிக்கும்போது பல நேரங்கள்ல வியாதியா இருக்கிறவங்கள பார்க்க போனா ஆஹ் எனக்கு சொல்றதுக்கு தயக்கமா இருக்கும். நான் இப்போ ஜெபம் பண்றேன் சுகமாயிருவீங்க, ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா அவங்க மேல கையை வச்சுட்டு நிற்பேன். என் மனசுக்குள்ளேயே ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கிறீங்களேப்பா, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுகமாவார்கள். என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம், அவங்க மேல ஏதோ ஒரு இடத்துல நான் கை வைப்பேன், அவங்களுடைய தோள் மேல அவங்களுடைய கையை பிடிக்கிறதோ ஏதோ ஒரு விதத்துல அவங்க மேல என் கை படணும். இன்னைக்கு இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை, இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணுவோம். இன்னைக்கு வாழ்க்கையில எதையோ முயற்சி செய்து பார்க்கிறோம். இங்க போங்க, இந்த கடையில இது நல்லா இருக்குன்னா அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன் நல்லா இருந்துச்சுன்னா போய் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இந்த டாக்டரை போய் பார்த்தேன் சரியாச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்படி மனிதர்கள் சொல்லுகிற பல விஷயங்களை முயற்சி செய்து பார்க்கிறனா கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம். வியாதியஸ்தர்கள் மேல் கை, இனிமேல் எதிர்பாருங்கள். ஓகே, மற்றவங்க மேல வைக்கிறதுக்கு தான் எனக்கு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. நான் சொல்றேன், உங்களுடைய சரீரத்துல எங்க வியாதியை உணர்றீங்களோ, எங்க வலி இருக்கோ, எங்க வேதனை இருக்கோ, உங்க கரத்தையே வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த வியாதி சுகமாகட்டும், இந்த வலி நீங்கட்டும், உம்முடைய வார்த்தையை நான் அப்படியே நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்து வந்தார், சுகமாக்கினார், ஜனங்களை விடுதலையாக்கினார். அந்த ஊழியத்தை சீஷர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் கொடுத்து போயிருக்கிறார். அப்படி என்றால் சுகமாக்குகிற ஊழியம் இயேசு கிறிஸ்துவோடு கூட முடிவடையவில்லை, அது இன்றும் தொடர்கிறது. அது நம் மூலமாய் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவர்கள் நான் செய்கிறவைகளையும் செய்வார்கள், இவைகளை பார்க்கிலும் மேலானவைகளை அவர்கள் செய்வார்கள். அவரை விசுவாசிக்கிற நாம் அவரை போல அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவேதான் இப்படிப்பட்ட வாக்கு தத்தங்களை எல்லாம் கொடுத்து, வசனங்களை கொடுத்து நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். அப்ப நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து செய்தது போல செய்து முயற்சி செய்யுங்கள். பாருங்க, ஒரு குழந்தை அப்பா மாதிரி அம்மா மாதிரி செய்ய முயற்சி செய்து எடுத்த உடனே பர்ஃபெக்டா செஞ்சிருந்தானா செய்ய முடியல, தடுமாறுது, ஆனாலும் ட்ரை பண்ணுது. உட்கார்ந்துட்டு இருக்கிற குழந்தை எழுந்து நடக்க வைக்கிறோம், ஒரு ரெண்டு எட்டு எடுத்து வச்சோம்னா கீழே உட்கார்ந்துருது. அதனால அதனால நடக்க முடியாதுன்னு நம்ம முடிவுக்கு வர்றதில்ல. கீப் ட்ரையிங், கீப் ட்ரையிங், நட நட நட, உன் கால்கள் பலனடையணும். நீ நீ நடக்க நடக்க தான் உன் கால்கள் பலனடையும். கால் பலனடைஞ்சதுக்கு அப்புறம் நடக்கலான்னு சொல்லாத, நடக்க நடக்க தான் பலனடையும். அதை போல சொல்லுகிறேன், இயேசுவினுடைய ஜீவன், அவருடைய சீடு நமக்குள்ள இருக்குது. அவருக்குள்ள இருந்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாருன்னா நம்ம செயல்படுத்தி பார்க்கணும், முயற்சி செய்து பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும். வார்த்தை சொல்லுகிறது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வச்சா சுகமாவாங்க. அப்போ யாக்கோபு எழுதுகிறார் ஐந்தாம் அதிகாரத்துல, உங்களில் ஒருவன் வியாதியாய் இருந்தால். சபைக்கு நிருபத்தை எழுதும் போது அப்போஸ்தலர்கள் எப்படி எழுதுறாங்க பாருங்க, உங்களில் ஒருவன் வியாதியா அப்படின்னா வியாதியஸ்தர்கள் அங்கு இல்லை. ஒருவேளை யாராவது வியாதியா இருப்பீங்கன்னா வாங்க மூப்பர்கள்ட்ட, கம் டு the elders, லீடர்ஸ்ட வாங்க, அவர்கள் எண்ணெய் பூசி ஜெபிப்பார்கள், அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். பாருங்க, சர்ச்சுக்கு எப்படி ஒரு ஆலோசனை சொல்றாங்க. சபையில நீங்கெல்லாம் அவருடைய தழும்புகளால குணமாயிட்டீங்க. தழும் பேதுரு சொல்றார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்னு சொல்றார். யாக்கோபு சொல்றார், ஒருவேளை இங்க யாராவது நீங்க வியாதியஸ்தரா இருந்தீங்கன்னா come, we will pray, you will be healed. வாங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்க சுகமாயிருவீங்க. அப்ப சபை எதை பயிற்சி செய்ய வேண்டும் தெரியுமா? சுகமளிக்கிற ஊழியத்தை பயிற்சி செய்ய வேண்டும். இன்னைக்கு நீங்களும் நானும் சுகத்தை எதிர்பார்க்கணும், சுகத்தை அனுபவிக்கணும், சுகமளிக்கிற ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்னும் நாம் வியாதியை பார்த்து பயப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. இன்னும் வலி வேதனைகளையே தியானித்து கொண்டிருக்க கூடாது. பயந்து நீங்கள் உட்காரக்கூடாது. உங்களை கொண்டு தேவன் சுகமாக்க விரும்பும் போது பிசாசு உங்களையே பயப்படுத்தி உட்கார வைக்கணும்னு நினைக்கிறான்.
உங்களுக்கே வியாதியை பற்றிய பயத்தை கொடுத்து உங்களை பயப்படுத்தி நீங்களே வியாதியில கஷ்டப்படணும்னு அவன் நினைக்கிறான். ஆனா கர்த்தர் நாம் சுகமாய் இருப்பது மாத்திரமல்ல, நாம் அநேகரை சுகமாக்க வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார். நீங்கள் அவரை விசுவாசிக்கிறீர்கள். அவரை விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம் என்ன தெரியுமா? வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். என்னோடு சேர்ந்து இந்த அறிக்கையை சொல்லுங்க. நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், என்னால் சில அடையாளங்கள் நடக்கும். நான் பிசாசுகளை துரத்துவேன், நான் வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பேன், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இது உங்களுடைய கற்பனைக்குள்ளேயே போகணும். வசனத்தை படிக்கும்போது இப்படி சொந்தம் கொண்டாடி படிங்க, இப்படி உரிமையோட படிங்க. உங்களை பற்றி தான் வேதத்தில் எழுதியிருக்கிறது, நீங்கள் தானே விசுவாசிக்கிறீர்கள். அப்ப இனிமே உங்க உங்க கண்கள், மனக்கண்கள் எதை பார்க்கணும்னா, நான் கைகளை வைப்பேன், ஜனங்க சுகமாவாங்க, என் மூலமாய் ஆண்டவர் என்னுடைய கரத்தை பயன்படுத்துவார். பவுல் சொன்னார்ல, நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். என்னுடைய கண்கள் கிறிஸ்துவின் கண்கள், என்னுடைய கைகள் கிறிஸ்துவின் கைகள், என்னுடைய வாய் கிறிஸ்துவின் வாய். என் வாய் வழியாக அவர் பேசுகிறார், என் கண் வழியாக அவர் பார்க்கிறார், என் கை வழியாக அவர் தொடுகிறார். இந்த நாள்ல இந்த சிலுவை பற்றிய தியானத்தை உலகமெங்கும் தியானித்து கொண்டிருக்கும் போது அவருடைய வார்த்தையை நாமும் தியானிக்கிறோம். விசேஷமா சுகத்தை பற்றிய தியானங்கள். இன்னைக்கு நிறைய பேர் வியாதியிலும் வலியிலும் வேதனையிலும் படுக்கையிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நான் சொல்றேன், இந்த நேரம் எவ்வளவுக்கு எவ்வளவு ஜனங்கள் வியாதியில பாதிக்கப்படுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சுகத்தை பத்தி நம்ம தியானிக்கணும். சுகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். ஆரோக்கியத்தை பேசணும், சுகத்தை பேசணும், விடுதலை பேசணும், ஜீவனை பேசணும். கர்த்தருடைய வார்த்தை அப்படியே சொந்தம் கொண்டாடி நீங்கள் பேச தொடங்குங்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் தெய்வீக சுகத்தை, ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கணும், நம்பணும், அனுபவிக்கணும். காரணம், நம்ம மூலமா அது நடக்கும்னு ஆண்டவர் சொல்லி போயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அத்தனை பேரும் சுகமாக்குகிறவர்களாய், விடுவிக்கிறவர்களாய், அற்புதம் செய்கிறவர்களாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்ப அவர் ஒரு ஊழியத்தை தொடங்கி அதை செய்து அதை அவர் அவரோடு முடித்து வைத்து போகாமல் தனக்கு பின்வருகிறவர்கள் அதை பின்தொடர வேண்டும் என்கிற மிகப்பெரிய பொறுப்பை ஆண்டவர் நம்முடைய கரத்தில் கொடுத்து போயிருக்கிறார். இன்னைக்கு வந்து ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஆண்டவரிடத்தில் நான் ஜெபிக்கிறேன், பாடல்களை பாடுகிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், ஆலயத்திற்கு போகிறேன், இதுல மாத்திரம் திருப்தி அடைந்துடாதீங்க. You have a responsibility here. பூமியில வாழ்ற நமக்கு ஆண்டவர் ஒரு பொறுப்பை, ஒரு கடமையை கொடுத்து போயிருக்கிறார். நீ என்னை விசுவாசித்தால் ஆலயத்துக்கு வரீங்களா, ரொம்ப நல்லது. டெய்லியும் வேத வாசிக்கிறோம் பிரதர், ரொம்ப நல்லது. ஜெபிக்கிறோம், குடும்பமா ஜெபிக்கிறோம், தனியா ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம், பாட்டு பாடுறோம், இதெல்லாம் நல்லது. இதோடு உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நின்று விடக்கூடாது. Practice healing.
தெய்வீக சுகத்தை பயிற்சி செய்யுங்கள். உங்கள் கரங்களை விசுவாசத்தோடு வையுங்கள், நம்பிக்கையோடு வையுங்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படி அவசரப்பட்டு யாரு மேலேயும் கை வச்சிடக்கூடாது, அவங்களுக்கு இருக்கிற வியாதி எனக்கு வந்துடும், இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற பிசாசு எனக்கு வந்துடும். இல்லை, அவர்களை பார்க்கிலும் நீங்கள் பெரியவர்கள், உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்களோ அதான் நடக்கும். பயந்து ஒருத்தர் மேல கை வைக்காதீங்க, விசுவாசத்தோட கை வைங்க. என்னுடைய கரங்கள் சுகமாக்குவதற்காக படைக்கப்பட்டவைகள். எனக்குள் இருக்கிறவரின் கரத்தின் மூலமாய் அநேகரை சுகமாக்குவார். நீங்கள் விசுவாசத்தோட மற்றவர்கள் மேல கைவிங்க, உங்க மேல கைவிங்க. உங்க குடும்பத்துல ஒருத்தர் பலவீனப்படும் போது அவங்க மேல கரங்களை வச்சு விசுவாசத்தோட சொல்லுங்க, சுகமாகட்டும், வியாதி விலகட்டும், வலி நீங்கட்டும்னு சொல்லுங்க. அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். நீங்கள் சுகத்தை எதிர்பார்க்கிறவர்கள் மாத்திரமல்ல, சுகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த நாள்ல உங்களை ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், வியாதியஸ்தர்களை சுகமாக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை அவர்களை எழுப்பும், அவர்களையும் வாழ வைக்கும். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி சொல்றேன். இப்பொழுது ஒவ்வொருவர் மூலமாகவும் அற்புதங்கள் நடக்க தொடங்கட்டும்பா. இந்த வார்த்தையை கேட்கும் போதே அவர்களுக்குள்ள விசுவாசம் வளரட்டும், அவர்கள் இன்னும் பெரிய காரியங்களை செய்யட்டும். ஆண்டவரே, உம்முடைய ஊழியம் இவர்கள் மூலமாய் தொடரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள், வியாதியஸ்தர்கள் மேல் அவர்கள் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொன்னீங்களப்பா. உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு யார் மேலெல்லாம் கை வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படட்டும், வியாதிகள் மறையட்டும், வலிகள் நீங்கட்டும், அற்புத சுகம் உண்டாகட்டும். விசுவாசிகளாய் உம்முடைய பிள்ளைகள் அடையாளத்தை வெளிப்படுத்தட்டும்னு ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை அனுப்பி ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை அப்படியே கற்பனை செய்து பாருங்கள், விசுவாசியுங்கள், விசுவாசித்து ஜெபியுங்கள், கரங்களை வையுங்கள். உங்கள் மூலமாய் கர்த்தர் அநேகரை சுகமாக்குவார். நாளை ஏழாவது நாள் இன்னொரு வெளிப்பாடோடு உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.